Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான சிறுபயிறு தோசை வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கப் வந்து சிறு பயிறு எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து பச்சரிசியும் வந்து கால் கப்பு நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இவ்வளோத்தையும் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து அரைக்க போகிறேன். இது வந்து நீங்கள் வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே வந்து நம்ம வந்து அரைச்சி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான தோசை, நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிறு பயிறு வந்து நல்லா ஊறிட்டு நம்ம இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சிறு பயிரையும் நம்ம ஊற வச்சுருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன், தேவையான உப்பு இவ்வளவும் போட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப மைய அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியும் வந்து ரொம்ப ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக ஓரளவு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து இந்த பதத்தில் இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ தோசை ஊற்றலாம். தோசைக்கல்லை வந்து காய வச்சுட்டு நான் வந்து தோசை ஊற்ற போகிறேன்.
ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு வந்து மொறுமொறுப்பான ஹெல்த்தியான சிறுபயிறு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தக்காளி சட்னி, கார சட்னி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு புது ரெசிப்பியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.